என்ற தலைப்பின் கீழ் ஃபாசில் அவர்கள் உரையாற்றுவார்.
الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்கள் கொண்ட முஹப்பத் பிரியம் ரொம்ப அதிகம். ஆனால் இக்காலத்துல நம்மெல்லாம் சினிமாவை பார்த்துட்டு அவனை மாதிரி ஆகணும் இவனை மாதிரி ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹ் தாலா உலகிற்கு ரோல் மாடலாக அனுப்பி வைத்த ஒரே நபர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை மறந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அங் அங்க அணு அணுவாக வர்ணித்ததை உங்கள் முன் கூட ஆசைப்படுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தலைமுடியை காது வரை வளர்த்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் முடியை இரண்டாக பிரித்து வாருவார்கள். அந்த நடு வெள்ளை விளங்கும் நபியுடையது. அந்த நடு வெள்ளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்கென்ற அத்தரை தான் போடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் தொப்பி அணிந்து தலைப்பாக அணிந்திருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெற்றியை பற்றி பேசுகிறார்கள். வாசி அல் ஜபீர், விசாலமான நெத்தி என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண் புருவம், அந்த கண் புருவம் இணைந்ததாக இருந்தது என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்கள், அந்த கண்களில் ஓடும் கருப்பு கடும் கருப்பாக இருந்தது என்றார்கள். நீலம் அல்ல, அதில் ஓடும் வெள்ளை கடும் வெள்ளையாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்ட சுர்மா மிது என்ற சுர்மா ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை பற்றி சஹாபாக்கள் அழகாக கூறுகிறார்கள். அது வட்டமாக நிலா நிலாவை போல் வட்டமாக இருந்தது. ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் பதினான்காவது இரவு ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தையும் சந்திரனையும் பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் சந்திரனை விட பிரகாசமாக இருந்தது என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெற்றியை பற்றி மூக்கை பற்றி பேசுகிறார்கள். அக்னல் அன்ஃப், நீளமான மூக்கு என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீசை கத்தரிக்கப்பட்ட மீசையாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாய், அந்த வாயினுடைய பற்கள் ஃபல்லிஜல் அஸ்னான், தனித்தனி பல்லாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும்போது பற்களுக்கு மத்தியில் வெளிச்சம் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை மூன்று முறை பேசுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சால் யார் மனதையும் உடைத்தது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உமிழ் நீர் எவ்வளவு பெருமிதம் தெரியுமா சகோதரர்களே? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உமிழ் நீரை எடுத்து கண்ணில் வைக்கிறார்கள், கண் சுகமாகி விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமிழ் நீரை எடுத்து கோப்பையில் துப்பினால் அந்த தண்ணீர் முழுவதும் பரக்கத் பெற்றதாக விளங்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாடி கத் அடர்த்தியான தாடியாக இருந்தது. சஹா பாருங்களேன், பாருங்கள் சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணு அணுவாக கவனித்திருக்கிறார்கள் சஹாபாக்கள். அவர்களுக்கு எவ்வளவு முடி நிறைத்திருந்தது என்பதை கூட கவனித்து விட்டார்கள் சஹாபாக்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி ஓரு முடி நிறைத்திருந்தது என்றார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்தொன்பது முடி நிறைத்திருந்தது என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நிறம் வெள்ளையும் சிவப்பும் கலந்ததாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கழுத்து மானை போன்ற நீட்டமான கழுத்து என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மார்பில் அதிக அளவு முடி வளரவில்லை. கழுத்தின் ஆரம்பம் முதல் தொப்புள் வரை ஒரு கோடு அளவு முடி மட்டும்தான் வளர்ந்திருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோள் புஜம், அந்த தோள் புஜம் அகண்ட தோள் புஜமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோள் புஜம் மத்தியில் வலது பக்கம் நுபுவத்துடைய அடையாளம் பெற்றிருந்தது. நுபுவத்துடைய அடையாளம் பெற்றிருந்தது. இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சீல் செய்யப்பட்டிருந்தது, அச்சிடப்பட்டிருந்தது. ஒரு வகை சதை வளர்ந்திருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கை கால்கள் பற்றி சஹாபாக்கள் அழகாக சொல்கிறார்கள், அந்த கை பட்டையான கை என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கும்போது, மேட்டின் மேல் நடக்கும்போது முன் கால்களை குத்திதான் நடப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவு அழகாக சஹாபாக்கள் வர்ணிக்கிறார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோற்றம் பற்றி தனி கித்தாபே உள்ளது. இந்த அங்க அடையாளங்கள் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் கண்டால் அதை நான் உறுதியாக சொல்லுவேன், அது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று. வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.